அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். மே மாதம் 1ஆம் தேதியாகிய இன்று நாம் தொழிலாளர்களின் பாதுகாவலரான புனித சூசையப்பருடைய திருநாளை கொண்டாடுகிறோம். இன்று கத்தோலிக்க திருச்சபை திருப்பாடல் 90 நமக்கு தியானிக்க அழைப்பு விடுக்கின்றது. இந்த அருமையான நாளிலே இந்த திருப்பாடல் 90 மிக அழகாக மோசே பாடுகிறார். அதாவது எகிப்தில் அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மீண்டும் அவர்கள் கானான் தேசத்தை அடைகின்ற போது பலவிதமான இன்னல்களும் இடையூறுகளும் ஏற்படுகின்றனர். ஆனால் இதிலிருந்து கடவுள் அவர்களை காப்பாற்றுகிறார். மோயிசனும் மக்களும் உணர்ந்து கொள்கிறார்கள், கடவுள் மட்டுமே இந்த உலகத்தில் நிலைத்திருப்பவர், அவருடைய அன்பு என்றென்றுமே மாறாதது. ஆக மனிதர்கள் சாதாரண புல்லுக்கும் குப்பைக்கும் சமம் என்பதை மிக தெளிவாக சுட்டி காட்டுகின்றார். இன்றைய திருப்பாடல் 90 இறைவசனம் 2 பாருங்கள். மலைகள் தோன்றும் முன்பே, நிலத்தை உலகையும் நீர் உருவாக்கும் முன்பே, ஊழி ஊழி காலமாய் இருக்கின்ற தெய்வம் நீரே என்று சொல்லுகிறார். மனிதர்கள் இந்த உலகத்தில் நிலைத்து நிற்பதில்லை. ஆனால் உலகமும் கடலும் தோன்றும் முன்பே ஆண்டவராகிய இறைவன் ஆதியிலிருந்தே இருக்கிறார். தொடக்க நூல் புத்தகம் முதல் அதிகாரம், இரண்டாம் அதிகாரம், மூன்றாம் அதிகாரம் வாசித்து பார்க்கின்ற போது இந்த உலகத்திலும் விண் உலகிலும் நிலைத்திருக்கின்ற கடவுள் நம் ஆண்டவராகிய இறைவன் மட்டுமே என்பதை மோசே மிக தெளிவாக இந்த முதல் வசனத்திலே குறிப்பிடுகின்றார். அதே போலவே மூன்றாவது வசனத்தை பாருங்கள். மனிதரை புழுதிக்கு திருப்பிடச் செய்கின்றீர், மானிடரே மீண்டும் புழுதியாகுங்கள் என்கிறீர். தொடக்க நூல் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் தெளிவாக குறிப்பிடுகின்றது. நீ மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டதால் அதற்கு திரும்பு வரை நெற்றி வியர்வை நிலத்தில் வள நீ உழைத்து பாடுபடுவாய், அதனுடைய கனிகளை உண்பாய். நீ மண்ணிலிருந்து உருவானதால் திருப்பியும் மண்ணுக்கே திரும்புவாய் என்கின்ற அருமையான வார்த்தைகளுக்கு ஏற்ப மனிதர்களுடைய வாழ்நாட்கள் மிக குறுகியது. மண்ணிலிருந்து வந்தவர்கள் திருப்பிக்கு மண்ணுக்கு தான் செல்ல வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. நான்காவது வசனம் பாருங்கள். ஏனெனில் 1000 ஆண்டுகள் உம் பார்வையில் கடந்து போன நேற்றைய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் இருக்கின்றன. இந்த ஒரு அருமையான வசனம் பாருங்கள். இதோ பரபரப்பான உலகில் வாழ்கின்ற நமக்கு நாட்கள் எவ்வளவு வேகமாய் ஓடுகின்றன. கடவுள் மட்டுமே என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடியவர். அவருடைய பார்வையில் மனிதனுடைய வாழ்நாளெல்லாம் மிக குறுகியது என்று இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆக இந்த 12வது இறைவசனத்தில் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், கடவுள் என்றுமே நிலைத்திருக்கின்றவர். ஆக மனிதனுடைய வாழ்க்கை குறுகியதாக இருப்பதனால் இதோ எத்தனை நாள் மனிதன் வாழ்நாள் போகிறான் என்பதை கணிக்க ஆண்டவராக இறைவனே எங்களுக்கு நல்ல ஞானத்தையும் அறிவையும் தாரும் என்று மோசே மிக தெளிவாய் குறிப்பிடுகின்றார். இன்றைய கால சூழ்நிலைகளில் எனக்கு இவ்வளவு அறிவு இருக்கிறதே, எனக்கு நிறைய பணம் இருக்கிறதே, எனக்கு நிறைய சொத்துக்கள் இருக்கிறதே, எனக்கு நிறைய பேரும் புகழும் இருக்கிறது என்று இந்த உலகத்தில் நாம் நிலைத்திருக்கிறோம் என்று தற்பெருமை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இறைவன் சொல்வது, ஆண்டவராகிய இறைவனிடம் திரும்பி வாருங்கள், அப்பொழுது நாங்கள் ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம். மனிதனுடைய ஞானம் அழிந்து போகும், ஆனால் கடவுளுடைய ஞானம் ஒருபோதும் அழியாது. 13வது வசனத்தில் ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள், உம்மூழியராகிய எங்களுக்கு ஏன் இத்தனை இழிநிலை என்று குறிப்பிடுகிறார். மனிதர்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்காமல் தங்களுடைய சொந்த ஞானத்தின் மீது, சொந்த செயல்கள் மீது நம்பிக்கை வைத்ததால் அவர்கள் இழிநிலையை அடைகிறார்கள், தண்டனை பெறுகிறார்கள். அன்பு இறைமக்களே, நாமும் நம்மை சொந்த பலன்களில் நம்புவதை விட ஆண்டவருடைய வல்லமையில் நாம் நம்பிக்கை வைக்கின்ற போது 13வது வசனம் சொல்லுகிறது, உம் ஊழியராகி எங்களுக்கு ஆண்டவராகிய இறைவனை இரக்கம் காட்டும். 14வது வசனம், காலைதோறும் உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவழியும், அப்போது நாங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழ்வோம். ஆண்டவரை, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய படுக்கையிலிருந்து நாங்கள் எந்திரிக்கின்ற போது உமது உற்சாகத்தினால், உமது பரிசுத்த ஆவியுடைய வல்லமையினால் இன்றைய நாளில் உமக்கு ஏற்ற செயல்கள் எப்போதும் உமக்கு உகந்ததாகவும் பிரியமானதாகவும் காரியங்களை செய்ய எங்களுக்கு வரம் தாரும் என்று மோசே மிக அழகாக பாடியிருக்கிறார். 16வது வசனம் பாருங்கள், உம் அடியார் மீது உம் செயலும் அவர் தம் மைந்தர் மீது உமது மாட்சியும் விளங்கச் செய்யும். அதிகாலை வேளையில் நம் ஆண்டவருடைய ஜெபித்து காரியங்களை நாம் ஒவ்வொரு நாளும் செய்கின்ற போது அவருடைய முன்னிலையிலும் மற்ற ஜனங்கள் முன்னிலையிலும் ஆண்டவர் மகிமை உறுவது போல சாதாரண மனிதர்களாகிய நம்மையும் ஆண்டவர் மகிமையடைய செய்கிறார். நாம் இந்த நிலைமையில் இருப்பது கடவுளுடைய ஆசீர்வாதத்தினால் தான் என்பதை ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய திருப்பாடல் 90லிருந்து நாம் நன்றாக புரிந்து கொள்வது, மனிதனுடைய வாழ்க்கை மிக குறுகியது, கணிப்பதற்குள்ளாகவே அவனுடைய வாழ்நாட்கள் முடிந்துவிடும். ஆக ஆண்டவரே நம்பி இந்த உலகத்தில் வாழ்கின்ற போது கடவுளுடைய ஆசீர்வாதம் என்றுமே நம்மீது நிறைவாக தங்கியிருக்கும் என்பது மோசே உணர்ந்து பாடுகிறார். இந்த நாள் முழுவதும் மோசேயினுடைய பாடலோடு சேர்ந்து நாமும் நம்முடைய வாழ்நாட்களை உணர்ந்து நாம் நம்மீதும் நம்முடைய செயல்கள் மீதும் தற்பெருமை பட்டுக்கொள்ளாமல் நம்பிக்கை வைக்காமல் எப்போதும் ஆண்டவராகிய இறைவனையே நம்பி வாழ சிறப்பாக இன்றைய நாளில் திருப்பாடல் 90 நாம் தியானிப்போம். புனித சூசையப்பரை போல கடவுளையே நம்பி அவர் தொழில் செய்தார். கடவுளையே நம்பி அவர் இயேசுவையும் அன்னை மரியாளையும் மிக அருமையாக பாதுகாத்தார் என்று புனித சூசையப்பர் வழியாக கடவுள் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கட்டும். எங்களை என்னாலும் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையை, தொழிலாளர்களின் பாதுகாவலரான புனித சூசையப்பருடைய திருநாளை கொண்டாடுகிற எங்கள் அனைவரையும், நாங்கள் செய்கின்ற தொழிலையும் எங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் இதோ திருச்சபைக்கு பாதுகாவலராக இருக்கின்ற புனித சூசையப்பர் வழியாக எல்லா மக்கள் இனத்தாரையும் கையிட்டு வேலை செய்கின்ற அனைத்து காரியங்களையும் நீர் நிறைவடைய செய்ய வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.